திமுகவுடனான தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிக்கும் நிலையில் மதிமுக நிர்வாகிக் குழுவின் அவசர கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு தொடர்பாக மதிமுக இன்று முக்கிய முடிவு எடுக்குமா? இது குறித்தான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் தீபிகா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையில் தமிழ்நாட்டிலே அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள், அமமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தேர்தல் கூட்டணி, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பணிகளிலே தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நவாஸ்கனி மீண்டும் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இன்னும் தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. குறிப்பாக தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் மதிமுக ஏற்கனவே 3 கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு என்று எதுவுமே இதுவரைக்கும் எட்டப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் மதிமுக நிர்வாக குழு அவசர கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு நடைபெற உள்ளது. சென்னையிலே மதிமுக தலைமையகத்திலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் திமுகவுடனான தொகுதி பங்கீடு தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமான மதிமுகவிற்கு கடந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு மாநிலங்களவை தொகுதி, ஒரு மக்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போல இப்பொழுதும் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணியில் திமுக தரப்பிலே ஒரே ஒரு மக்களவை தொகுதிதான் ஒதுக்கப்படும் என்று திமுக தலைமை கூறியதாக பிப்ரவரி 29ஆம் தேதி நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே தெரிவிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. அதே சமயத்தில் மதிமுக தரப்பில் மக்களவை தொகுதி 1, மாநிலங்களவை இடம் 1 என்ற இந்த பங்கீட்டு முறை கடந்த முறையைப் போலவே ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாடை அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். மேலும் உதயசூரியன் சின்னத்திலே அவர்கள் போட்டியிட மாட்டோம் என்றும் சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்றும் பேச்சுவார்த்தையிலே தெரிவித்தனர். திமுக தரப்பில் இதற்கு முதலமைச்சர் மட்டும்தான் பேச வேண்டும் என்றும் நாங்கள் பேசிவிட்டு சொல்கிறோம் என்றும் கூறிவிட்டனர். பிப்ரவரி 29ஆம் தேதி அறிவாலயத்திலே செய்தியாளர்களை சந்தித்த மதிமுக அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ், நாங்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட மாட்டோம், சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று தெரிவித்தார். அதற்கு பிறகு மார்ச் 1ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி அறிவாலயத்திற்கு சென்று வாழ்த்தினார் வைகோ. தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்கு அப்போது சூழலோ நேரமோ வாய்க்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 6 நாட்களாக திமுகவிடமிருந்து பேச்சுவார்த்தைக்காக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அழைப்பும் மதிமுகவுக்கு வரவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு தொகுதிதான் உதயசூரியன் தான் என்பதில் திமுக உடும்பு பிடியாக இருப்பதாகவும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து வைகோ ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியானது.
இதனிடையே மதிமுக நிர்வாகிகள் இந்த கூட்டணி தொடர்பாக, தொகுதி பங்கீடு தொடர்பாக எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்க கூடாது என்ற ஒரு விஷயத்தை அறிவுறுத்தலாக வைகோ அவர்கள் வழங்கியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் கட்சியை அடுத்த 20 வருடங்களுக்கு நல்ல முறையில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சொந்த சின்னத்தில் நிற்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை வைகோ தெரிவித்திருந்தார். அவரது மகன் துரை வைகோ மதிமுக முதன்மை செயலாளர் ஆனதில் இருந்தே தனி சின்னத்தில் நிற்க வேண்டும் என்பதும் மதிமுகவை அப்போதுதான் ஒரு கட்சியாக மீண்டும் வலுப்பெற வைக்க முடியும், பலப்படுத்த வைக்க முடியும் என்ற கோரிக்கையோடு ஒரு திட்டவட்டமான ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது ஒரு இழுபறி நீடித்து வருகின்ற நிலையிலே, தொகுதி பங்கீடு முடிவுக்கு வராத நிலையிலே அவசர நிர்வாக குழு கூட்டப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான முடிவு எடுக்கப்படும் என்று தெரிகிறது. ஏனென்றால் இந்த மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு இடைவெளி இருப்பதை, சுமூக முடிவு எட்டப்படாததை, தொகுதி பங்கீட்டிலே தொடர் இழுபறி நீடித்து வருவதை உணர்ந்திருக்கின்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியிடம் இது குறித்து பேசியதாகவும், SP Velumani மதிமுக தலைமை கழக நிர்வாகியிடம் கூட்டணி தொடர்பாக பேசியதாகவும், அதிலே 3 மக்களவை தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா தொகுதி என்று மதிமுகவிற்கு ஒதுக்குவதற்கு தயாராக அதிமுக இருப்பதாகவும், அதிகாரப்பூர்வமற்ற இந்த பூர்வாங்க பேச்சுகள் குறித்தும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கின்ற சில தலைவர்கள் வைகோவை தொடர்பு கொண்டு திமுக கூட்டணியில் அவரை தொடர வைப்பதற்கான கடைசி நேர முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் பின்னணிக்கு இடையிலே மதிமுகவினுடைய அவசர நிர்வாகிகள் கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு கூடுகிறது. இதில் மிக முக்கியமான முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீபிகா.
இது குறித்தான விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.